Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக நம்ம சேனலில் சென்னை திருப்பதி ஆறு வழிச்சாலையை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவில் நண்பர் ஒருத்தர் செவ்வாப்பேட்டில் இருக்க சிறுகடல் பகுதியில் நடந்துட்டு வர பணிகளை பற்றி பதிவு போட சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த வீடியோவில் அந்த பணிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டமானது 2011ஆம் ஆண்டு சென்னை பாடியிலிருந்து ரேணிகுண்டா வரை 124 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆறு வழிச்சாலையாக மாற்றும் பணி ரூபாய் 571 கோடி ரூபாய் மதிப்பில் வேலைகள் தொடங்கப்பட்டன. பாடி திருநின்றவூர், திருநின்றவூர் tiruvallur, tiruvallur ஆந்திர எல்லைப் பகுதி என மூன்றாக பிரித்து நெடுஞ்சாலைத்துறை பணிகள் நடந்து வருகின்றன. ஏற்கனவே திருவள்ளூரிலிருந்து ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டா வரை சாலைகள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து பயன்பாட்டில் உள்ளது. tiruvallur ஐசிஎம்ஆரிலிருந்து திருநின்றவூர் வரை மீதமுள்ள பணி பல ஆண்டுகளாக நிலம் கையகப்படுத்தும் பணி காரணமாக நிலுவையில் இருந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு முதல் 364 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. ஐசிஎம்ஆர் அருகிலிருந்து பெரும்பாக்கம் ஏரி, காக்களூர், தண்ணீர்குளம் கடந்து செவ்வாப்பேட்டை, வேப்பம்பட்டு வழியாக திருநின்றவூர் வரை 17.5 கிலோமீட்டர் தூரம் சாலை பணிகள் நடந்து வருகிறது. இச்சாலையில் 7 இடங்களில் மேம்பாலம் மற்றும் 17 இடங்களில் சிறிய மேம்பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிடிஎச் சாலை, அதாவது சென்னை tiruvallur ஹை ரோடு. இந்த போர்டில் இருக்க கீழனூர் என்ற ஊருக்கு போகிற வழியில தான் இந்த சிறுகடல் பகுதி இருக்குது. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரிபப்ளிக் டே செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. குழந்தைகள் பெரியவர்கள் சேர்ந்து இயற்கையை பாதுகாக்க ஒரு முன்னெடுப்பா செடி நடும் பணி நடந்துட்டு இருந்தது. இவர் திருவள்ளூர்ல பல்வேறு சமூக நல பணிகளை செய்து வரும் பாகி குழுவின் தலைவர் திரு சண்முகம் அவர்கள். அந்த விழாவில் ஒரு மாணவன் குடியரசு தின பேச்சு வேற லெவல்ல இருந்தது.
சுதந்திரத்திற்காக போராடி சுதந்திரமான மற்றும் ஜனநாயக நாட்டில் வாழும் உரிமையை வழங்கியவர்களின் தீராத ஆவிக்கு அஞ்சலி செலுத்துகிறது. முற்போக்கான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை கற்பனை செய்து நமது அரசியலமைப்பின் சிற்பிகளை நினைவு கூர்ந்து கௌரவிக்கும் நாள் இது. கல்வியாளர்களே, நமது அரசியலமைப்பின் பொதிந்துள்ள சகிப்புத்தன்மை, சமத்துவம், நீதி ஆகிய உரிமைகளை மாணவர்களிடம் விதைப்பது நமது கடமையாகும். நம் தேசத்தின் தலை சிறந்த தலைவர்களிடமிருந்து உத்வேகம் பெற்று நாம் வளரும் போது அவர்களது தைரியம், விவேகம் மற்றும் தொலைநோக்கு பார்வை நம்மை வழிகாட்டும். பொருளாதாரத்தில் சக்தி வாய்ந்தது மட்டுமல்ல, நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகள் நிறைந்த ஒரு தேசத்தின் கனவுகளை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். தாய்நாட்டை பெருமைப்படுத்துவோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு குடியரசு தின வாழ்த்துக்களை கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம பங்குக்கு ஒரு செடி நட்டுட்டு மீண்டும் கண்டென்ட்டுக்கு திரும்பி வந்தாச்சு. நீங்களும் முடிஞ்சா இந்த மாதிரியான அமைப்புகளோடு இணைஞ்சு சமூக நலப்பணிகளை செய்யுங்க. இதுதான் நண்பர் கேட்டிருந்த எக்ஸாக்ட் லொகேஷன். செவ்வாப்பேட்டை சிறுகடல் பகுதி. இது பூண்டி ஏரியிலிருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு செல்லும் இணைப்பு கால்வாய். tiruvallur Poondi ஏரியிலிருந்து வரும் நீர் இங்கிருந்து வடசென்னைக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் புழல் ஏரிக்கும் தென் சென்னைக்கு ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கும் பிரிந்து செல்லும். இது மிகவும் ஆபத்தான பகுதி. மழைக்காலங்களில் உபரி நீர் வெளியேற்றப்படும் போது பல்வேறு விபத்துகள் இந்த இடத்தில் நிகழ்கிறது. இந்த இடத்தை ஒட்டியபடிதான் thirunindravur tiruvallur நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இப்போ நாம போய்கிட்டு இருக்கிறது செவ்வாப்பேட்டை முதல் தண்ணீர்புரம் செல்லும் பகுதி.
இந்த நெடுஞ்சாலை ஒவ்வொரு இடத்திலும் இந்த சிடிஎஸ் சாலையை கனெக்ட் பண்ணி தான் அமைக்கப்பட்டு வருது.
இந்த இடம் காக்களூர் தொழிற்பேட்டை. இந்த வழி காக்களூர், ஈக்காடு ஆகிய ஊர்களை கடந்து ICMR பகுதியில் tiruvallur tirupati நெடுஞ்சாலையில் இணையும். ஓரளவுக்கு சாலை பணிகள் முடிந்துவிட்டது. பாலங்களை சாலைகளுடன் இணைக்கும் பணிகளை முடிக்கும் பட்சத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த thirunindravur to tiruvallur 17.5 kilometre தொலைவிலான நெடுஞ்சாலை திட்டம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முடிக்கப்படும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.